ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் போன சாட்டர்டேவுக்கு முன்னாடி சாட்டர்டே வந்து என்னோட kitchen cleaning vlog ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்து ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அந்த வீடியோலயே சொல்லியிருப்பேன், தீபாவளி அப்போதான் நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணோம், பழைய வீட்டில இருந்து எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு வந்து ஷிஃப்ட் பண்ணோம்னு சொல்லியிருப்பேன். அதனால வந்து வீடு இன்னும் அரேஞ்ச் பண்ணல. பாதி திங்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன், பாதி இன்னும் அப்படியே பாக்ஸ்குள்ளேயே இருக்கு. ஸோ அதனால வீடு அரேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வீடியோவும் போட்டால் ஒரே கண்டென்ட்டையே மாத்தி மாத்தி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வீடு நான் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டிப்பா ஹோம் டூர் நான் வீடியோ போடுறேன். இப்போ வந்து என்னோட வீடியோக்கு, என்னோட பால் காய்ச்சுற வீடியோல இருந்து என்னோட வீடியோக்கு நிறைய பேர் நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், வீடியோ லாங் வீடியோவும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். கரெக்டா சனிக்கிழமை நாலு மணிக்கு நம்மளோட லாங் வீடியோ வந்து நம்ம சேனல்ல அப்லோட் ஆயிரும். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவைப்படுது. நீங்க கண்டிப்பா என்னோட வீடியோவை பார்க்கணும், பார்த்துட்டு சப் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னோடய ஃபேமிலியில் நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய பையன் மூணு பேர், அப்புறம் என்னோடய மாமனார் மாமியார், மொத்தம் அஞ்சு பேர் இருக்கோம். என்னோடய ஹஸ்பண்டோட சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட், அவங்களுக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க. பெரிய பொண்ணு, அப்புறமா பையன், அப்புறமா வந்து குட்டி பொண்ணு, மூணு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் ஆயிருக்கு. அவங்க எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்காங்க. இருந்தாலுமே மந்த்லி ஒரு டூ டைம்ஸாவது நாங்கள் ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி எங்கேயாவது வெளியே போகிறது, இல்லை வீட்லேயே ஏதாவது நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறது, அது மாதிரி ஏதாவது பண்ணுவோம். இந்த டைமும் அதே மாதிரி தான். இந்த வெனஸ்டே வந்து நாங்கள் வெளியே போயிருந்தோம். ஏன்னா தீபாவளி முடிச்சதுலேருந்து எங்கேயுமே போடல, அதுக்கான ஒரு பிளானே போடல. அதனால இந்த டைம் வந்து நாங்கள் வெளியே போகலான்னு பிளான் பண்ணி அன்றைக்கி நைட்டு போயிருந்தோம். பசங்களை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கூப்பிட்டு வந்துட்டார். அக்காவும் அண்ணாவும் பின்னாடி பைக்கில் வந்தாங்க. அங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் அப்புறம் நூடுல்ஸ் இது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக அந்த ஹோட்டலில் அடிக்ட் ஆகிருக்கோம். அங்கே போயிட்டு அது மாதிரி ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், அப்புறமா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே தனித்தனியாக தான் வந்தது. அதனால வெயிட் பண்ணல, வர ஐட்டம்ஸ் வந்து அப்பப்போ ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
சாப்பிட்டு ஃபஸ்ட்டு மாதிரியே அண்ணாவும் அக்காவும் வந்து பைக்கில் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து பசங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அப்புறம் இங்கே வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தேர்ஸ்டே வியாழக்கிழமை எடுத்த விலாகு. தியேஷ் குட்டிக்கு லஞ்செலாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு எப்போவுமே வந்து நான் கிச்சனை க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா இது ஒயிட் கிச்சன்றதுனால ஏதாவது குழம்பு அது மாதிரி கரை ஊற்றிடுச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கும். அதனால அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்புறம் வீக்லி டூ டைம்ஸ் வந்து இது மாதிரி நல்லா சோப் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருவேன். சோப் இல்லைன்னா லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லிக்விட் தீந்துருச்சு, அதனால் சோப் போட்டு இது மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருவேன். என்னோடய பழைய வீட்டில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கிரைனட் யூஸ் பண்ணியிருப்போம். அதில் வந்து எது ஊற்றினாலும் அதில் அழுக்கே தெரியாது. மந்த்லி ஒன் டைம் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் அதையும் நான் வீக்லி டூ டைம்ஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ வந்து ஒயிட் கலர் கிச்சன் வந்து போட்டிருக்கிறதுனால நானே தான் ஆசைப்பட்டு போட்டேன். டெய்லியுமே க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் இது மாதிரி ஃபுல்லாக சோப் போட்டு க்ளீன் பண்ண மாட்டேன். இந்த கிச்சன் வைபர் வச்சு மட்டும் சும்மா அப்படியே தண்ணியில் நனைச்சிட்டு க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோ வந்து நான் கரை பண்ணுற மாதிரி நான் சமைக்க மாட்டேன். பார்த்து பொறுமையாக தான் சமைச்சு எடுப்பேன். அதனால எனக்கு அவ்வளோ கரை ஆகுறதில்ல. இப்போ வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. போக போக ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு தெரியலை. சோப் போட்டு ஒரு டைம் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிச்சன் க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிரும். அப்புறமா நம்ம நான்வெஜ் ஏதாவது சமைக்கிறோம், அது சிந்திருச்சு, இல்லை அந்த குட்டி குட்டியாக கொசுலாம் பறக்கும் பாருங்கள், அது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இது மாதிரி நல்லா ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி லைட்டாக சூடாக இருந்தால் போதும், ரொம்ப சுட வைக்க தேவையில்லை. லைட்டாக சுட வச்சுட்டு அதில் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு அதை நல்லா இது மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக கிச்சன் பளிச்சுன்னு ஆயிரும். அந்த பூச்சி பறக்கிறது, அந்த ஸ்மெல்லு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போது ஸ்டவ் க்ளீன் பண்ண அதே மெத்தடை தான் இந்த ஒயிட் கலர் கவுண்டர் டாப்புக்குமே. முதல்ல சோப் போட்டு மறுபடியும் இதே மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதே லெமன் லிக்விட் நான் ரெடி பண்ணேன் இல்லையா, அதை போட்டு நல்லா இது மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்து விட்டுருவேன். இதுக்குன்னு தனியாக எந்த லிக்விடும் தேவையில்லை, நம்ம நார்மல் மெத்தட்லேயே யூஸ் பண்ணாவே நல்லா கிச்சன் க்ளீனாக இருக்கும். இது வந்து என்னோடய ஜாடி கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பெரிய ஜாடியில் வந்து நான் கல் உப்பு, சின்ன ஜாடி சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பவுடர் சால்ட்டு கொட்டி வச்சுருப்பேன். இது வந்து தயிர் போடுறதுக்காக வாங்கின ஜாடி. ஒரு ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணியிருப்பேன். இதோட டிசைனுக்காகவே நான் இந்த ஜாடி வாங்கியிருந்தேன். இதில் தயிர் போட்டால் வந்து ஒரு மூணு நாலு நாள் கூட தயிர் வந்து புளிக்கிறது இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு குட்டி ஜாடி. கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா இதோட மூடி வந்து உடஞ்சிருச்சு. ஆனால் தூக்கி போடுறதுக்கு எனக்கு மனசு வரல, வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இன்னும் அப்படியே வச்சுருக்கேன்.
ஜாடியெல்லாம் க்ளீன் பண்ணல, ஏன்னா இப்போ ரீசெண்டாக இங்கே அரேஞ்ச் பண்ணும் போது தான் ஜாடியெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு தான் உப்புலாம் கொட்டி வச்சுருந்தேன். இந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா நான் என்னோடய பழைய வீட்டில் வளர்த்தது. அதை அங்கே விட்டுட்டு வரத்துக்கு எனக்கு மனசு வரல, அதனால அதையும் இங்கேயே கொண்டுட்டு வந்து செட்டில் பண்ணியாச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிச்சனை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிட்டேன். நாம் ஏதாவது க்ளீனிங் வேலையை செய்யறதுக்கு முன்னாடி தான் சரி அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணி அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த பிளேஸ் அங்கே பார்க்கும்போது க்ளீனாக நீட்டாக இருக்கும். அதை பார்த்தாவே மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஃபுல்லாக கிச்சனை க்ளீன் பண்ணி பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சமாவது எனர்ஜி வேணும். ஸோ ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் ஒன்று ரெடி பண்ணி அதை தான் இப்போ குடிச்சிட்ருக்கேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும். நாளைக்கு வந்து ஃப்ரைடே. ஸோ காலையில் எந்திரிச்சு எல்லாம் வீடு க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். அதனால எப்போவுமே நான் வந்து ஃப்ரைடேக்கு முன்னாடி நாள் தேர்ஸ்டேவே அங்கே இருக்கும் போதும் சரி, இங்கே வந்ததுக்கு அப்புறமும் சரி நான் வீட்டுக்கு மாஃப் போட்டு விட்டுறது. ஏன்னா நாலு மணிக்கு மேலே தியேஷ் குட்டி வந்துடுவான். அவன் வந்ததுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. அதனால அவன் வரத்துக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுருவேன். இப்போ ரீசெண்டாக இந்த மெட்டர்னிட்டி வியர்ஸ்லாம் நான் வாங்கியிருந்தேன். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணல, பக்கத்தில் இருக்க ஷாப்பில் தான் வாங்கியிருந்தோம். இப்போ இது மாதிரி ஃப்ரீ டைப் நைட்டிஸ் போடுறதுக்கு தான் நல்லா இருக்குது. அதனால் நான் வாங்கலை, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போகட்டும் அப்புறம் வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அதுக்கு முன்னாடி என்னோடய ட்ரெஸ்லாம் கம்ஃபர்டபுளாக இல்லை, சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மூணு நைட்டிஸுமே வாங்கியிருந்தேன். இது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஃபீடிங் டைப் தான். இதில் வந்து நான் பிளாக்கு, ரெட்டு, அப்புறம் நான் வியர் பண்ணியிருக்கேன். இந்த மூணு கலர் வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபுல் லென்த் வரும். இதில் தெரியுதான்னு தெரியல. இதில் வந்து பப் ஸ்லீவ் இருக்கும், அப்புறமா வந்து நாட்டும் இருக்கும், பேக்கெட்டும் இருக்கும். நம்ம மொபைல்லாம் கேரி பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சேம் அதே மாடலில் வேறு கலர். இது வந்து ரெட் கலரில் சன்ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி அந்த ஃப்ளவர் வந்து ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். இதுவும் சேம் அதே கிளாத் தான், பஃப் ஸ்லீவ், அப்புறம் அட்ஜஸ்டபிள் நாட்டோட கொடுத்துருப்பாங்க. இதுவும் நல்லா ஃபுல் லென்த்தாகவே வரும். இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் வியர் பண்ணியிருக்கிறது அந்த ரெண்டை விட எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது.
இதுவும் சேம் மாடல் தான், அட்ஜஸ்டபிள் ரோப்பு பேக்கெட்டோடு வரும். மெட்டீரியல் பற்றி சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து சுடி கலெக்ஷன்ஸு. இது வந்து ஃபீடிங் டைப்பு. இது நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னோடய லாங் வீடியோவில் இந்த சுடியோட டீட்டெயில்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு. இது வந்து மேச்சேரியில் இருக்க ஒரு ஷாப்பில் எடுத்தது. இதோட டாப் பார்த்திங்கன்னா பிங்க் கலர், மூணுமே லைட் பிங்க் கலரில் தான் வந்தது. இந்த கலருக்காக தான் நான் வந்து இந்த சுடிவே செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருந்தாங்க. முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு மூணு பட்டன் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான், சிம்பிள் டிசைன் தான். மெட்டீரியல் வந்து சாஃப்டாக நல்லா வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா செவன் சிக்ஸ்டி செவன், ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. இதில் வந்து மூணு பீஸ், இந்த டாப்பு, அப்புறம் கீழே வந்து பாட்டம், அப்புறம் ஷால், மூணுமே சேர்ந்தே வந்துடும். இல்லை இந்த பேண்ட்டுமே பிங்க் கலர், இது வந்து டார்க் பிங்க் கலர். அப்புறம் இந்த ஷாலு, இந்த ஷால் வந்து இன்னும் ஹைலைட், டார்க் பிங்க் கலரில் ஒயிட் கலர் லைன் மாதிரி போட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நான் இந்த ஷாலை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த ட்ரெஸ்ஸையே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஷாலுமே ஹைட் வந்து நல்லாவே ரெண்டு சைடும் போடுற அளவுக்குமே இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ஃபேவரட், நான் ஃபஸ்ட்டு கடைக்கு போனோடனே அவங்க எனக்கு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ் காமிச்சாங்க. நான் இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் மற்ற ட்ரெஸ்ஸையே நான் பார்க்க ஆரம்பித்தேன். இந்த ட்ரெஸ்ஸு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து டூ லேயர் மேக்ஸி மாதிரி வந்தது, கீழே வரைக்குமே வரும், ஃபுல் லென்த். இது இதுவுமே ஃபீடிங் டைப் தான், இன்விசிபிள் ஜிப் கொடுத்துருந்தாங்க. இந்த கலெக்ஷனுமே சூப்பராக இருந்தது. இதுவும் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான், மெட்டீரியலும் சூப்பராக இருந்தது. அதனால் இந்த ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் not six, எட்நூற்றி ஆறு ரூபா. இது வந்து சிங்கிள் பீஸ் தான். இதுக்கான பாட்டமும் ஷாலும் நம்ம செப்ரேட்டாக வேணும்னா எடுத்துக்கலாம். ஈவினிங் போல் இது மாதிரி ஊதுபத்தியோ இல்லை சாம்பிராணியோ காமிச்சோம்னா வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக நல்ல ஒரு குட் வைபாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஈவினிங் வந்து ரெண்டு பத்தியாவது வீட்டுக்கு காமிப்பேன். இன்றைக்கி வந்து இது மாதிரி சாம்பிராணி காமிச்சேன். இது வந்து கொஞ்சம் புகை வர்றதுனால நான் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் எப்போவாவது யூஸ் பண்ணுவேன்.
இன்றைக்கி டின்னருக்கு மாவு காலி ஆயிடுச்சு. அதனால் ரைஸ் மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிடலான்னு யோசித்து ஒன் பாட் ரெசிபி ரசம் சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா இந்த குளிருக்கு சூப்பராக மிளகுலாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் கூடவே ஒரு எக்கு, அப்புறம் லைட்டாக கொஞ்சம் வத்தல் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி எங்களோட நைட் டின்னர் இதுதான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு vlogல நெக்ஸ்ட்டு சாட்டர்டே மீட் பண்ணலாம்.